ஓசூர் பகுதிகளில் இரண்டு வழித்தடங்களில் வழித்தட நீடிப்பு மற்றும் 8 புதிய மகளிர் விடியல் பயண பேருந்து சேவை துவக்கம் அமைச்சர் சக்கரபாணி துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையத்தில் இரண்டு வழித்தடங்களில் வழித்தட நீடிப்பு மற்றும் தற்சமயம் இயக்கப்பட்டு வரும் மகளிர் விடியல் பயண பேருந்துக்கு பதிலாக புதிய 8 மகளிர் விடியல் பயண பேருந்து சேவைகளை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அந்தவாடி விளையாட்டு மைதானம் அருகில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொள்ளும் அரசு நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தை ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து தளி, சூளகிரி மற்றும் வேப்பனப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் ரூபாய் 13,49,13,000 மதிப்பீட்டில் புதிய வளர்ச்சி திட்டப் பணிகளை மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒய். பிரகாஷ், தே. மதியழகன், டி. ராமச்சந்திரன், ஓசூர் நகராட்சி மேயர் எஸ். ஏ. சத்யா ஆகியோர் முன்னிலையில் துவக்கி வைத்தார்.